ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரைஸ், அதாவது குடமிளகாய் சாதம், சிம்லா மிர்ச்சின்னு சொல்லுவாங்க, Bell pepper rice. வாங்க பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். சூப்பராக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். குடமிளகாய் சாதம் ரெடி பண்ண போகிறோம் இன்றைக்கி. பெல் பெப்பர், அதாவது குடமிளகாய் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது பேர் சிம்லா மிர்ச்சின்னு சொல்லுவாங்க, ரெண்டு எடுத்துக்கோங்க. பீன்ஸ் வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். தக்காளி ரெண்டு, நெய் தேவையான அளவுக்கு, முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு பல் நாலஞ்சு பருப்பு எடுத்துக்கோங்க. பட்டை ரெண்டு ஸ்லைஸாக எடுத்துக்கோங்க. லவங்கம் ஒரு நாலு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், மிளகுத்தூள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கு நாலு பச்சை மிளகாய், ரெண்டு பெல்லாரி வெங்காயம், இஞ்சி, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு பதினஞ்சு பல் எடுத்துக்கோங்க. வாங்க ரெடி பண்ணலாம். இப்போ இந்த பேனில் நான் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி இதை வதக்குறேன். இதை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தான் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். பச்சை வாசனையாக இருக்கும், அதனால் லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதோட இஞ்சி, வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம் நம்ம. இப்போ நம்ம இந்த நாலு பச்சை மிளகாய், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, சோம்பு, இந்த வதக்குன குடமிளகாய் இதை மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைக்க போகிறோம். நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க.
இதை நல்லா அரைச்சி இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம முந்திரி பருப்பு, பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம், வெங்காயம், இந்த பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வந்து நான் இருக்கிறதுனால போடுறேன். பீன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த குடமிளகாயும் வெங்காயம் மட்டும் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா மசியணும், அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இதில் தண்ணியெல்லாம் ரொம்ப சேர்க்க வேண்டாம். இதுக்கே நான் ஒரு சொட்டு கூட தண்ணி விடலைங்க. ஒரு துளி அளவு கூட நான் தண்ணி விடாமல் கொத்தமல்லி, நம்ம கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், இந்த குடமிளகாய் வதக்கணும் பார்த்தீங்களா, அதையும் போட்டு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம். இந்த பீன்ஸ்லாம் கொஞ்சம் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி இல்லை, அவ்வளோதாங்க. இதை நல்லா மூடி வச்சிடலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வேகும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா அந்த கலவையை வதக்கலாம். இதில் வேறு எதுவும் போட வேண்டாம், அப்படியே மூடி வச்சிடலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா சுருள சுருள நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட்டை இதில் கலந்துட்டு இதை வதக்கணும். இதில் பொடியெல்லாம் எதுவுமே நம்ம போட வேணாம். மிளகுத்தூள் மட்டும், பெப்பர் மட்டும் லைட்டாக நம்ம வந்து சாதத்தை இதில் கலந்ததுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம்.
இதை இப்போ மூடி வச்சிடலாம். உங்களுக்கு அதுவே தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இப்போ திறந்து பார்க்கலாம். ஆ சூப்பர் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஆவி எல்லாம் நல்லா ஃபார்ம் ஆகுதுல்ல உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து சிம்மை குறைச்சி வச்சுட்டு ரெண்டு மூணு டைம் நான் கிளறிக்கிட்டே இருந்தேன். நான் அப்படியே மூடி வைக்கலைங்க, இடையில வந்து ரெண்டு மூணு டைம் நான் கிளறிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அடி பிடிச்சிடும் நமக்கு. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வந்து புதினா சட்னி மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ரைஸ் வந்து நான் நார்மலாக நம்ம ரெகுலராக சாப்பிட்ற அரிசி தாங்க. பாருங்கள், ரெகுலராக சாப்பிட்ற அரிசி தான். இதை நான் வந்து வேக வச்சு வடிச்சிட்டு நான் வந்து ஆற வச்சுருக்கேன். நான் ரைஸில் உப்பு போடலை. நீங்கள் சப்போஸ் ரைஸில் உப்பு போடுறதா இருந்தால் இதில் கொஞ்சம் உப்பு குறைச்சிக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் ரைஸ். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம கிளறும்போது இதில் பெப்பர் கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா நம்ம வந்து வரமிளகா சாரி பச்சை மிளகாய் மட்டும் தான் போட்டிருக்கோம். அதனால் பெப்பர் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மினா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதில் கொஞ்சம் நெய் கலந்துக்கலாம். வாசனைக்கு தான். ஆல்ரெடி நம்ம வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து கீ சேர்த்து வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். குடமிளகா நம்ம அப்படியே நம்ம வந்து வதக்கி கொடுத்தோம்னா குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, தனியாக பொறுக்கி எடுத்து வச்சுருவாங்க. அதுக்காக தான் இதில் வந்து நான் வந்து வதக்கிட்டு நான் அரைச்சி வைக்கிறேன். சூப்பராக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் சாதம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த கிரேவிக்கு தக்கன நீங்கள் சாதத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி போட்டுக்கணும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து அரிசி சாதம்லாம் நல்லா கிளறிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நல்லா க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள். நம்ம எந்த பொடியும் மிக்ஸ் பண்ணவே இல்லை. அந்த குடமிளகாயோட நேச்சுரல் கலர் அப்படியே வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்தானது நமக்கு குடமிளகாய் வந்து நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக தான் வைப்போம். ரைஸில் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சாதம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.